திருப்பூர் மாவட்ட செய்திகள் வாசிப்பவர் செல்வம். தாராபுரத்தில் அதிமுக சார்பில் திருப்பூர் புறநகர் மாவட்ட செயலாளரும் மடத்துக்குளம் சட்டமன்ற உறுப்பினர் சி.மகேந்திரன் தலைமையில் நடைபெற்றது. ஐநூறுக்கும் மேற்பட்டோர் பலர் கலந்து கொண்டனர். திருப்பூர் மாவட்டம் தாராபுரத்தில் திருப்பூர் புறநகர் கிழக்கு மாவட்ட அண்ணா திராவிட முன்னேற்றக் கழகம் சார்பில் பேரறிஞர் பெருந்தகை அண்ணா அவர்களின் நூற்றி பதினாறாவது பிறந்த நாளை முன்னிட்டு நல்லம்பாளையம் ஒன்றியத்தில் திருப்பூர் புறநகர் மாவட்ட செயலாளர் மடத்துக்குளம் சட்டமன்ற உறுப்பினர் சி.மகேந்திரன் தலைமையில் மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் கிழக்கு ஒன்றிய கழக செயலாளரும் நல்லம்பாளையம் ஊராட்சி மன்ற தலைவர் செல்வக்குமார் வரவே வரவேற்புரையில் புலவர் நா. ராசகோபால் தலைமை கழக பேச்சாளர் மாவட்ட கழக அவைத்தலைவர் பி.கே.ராஜா, மாவட்ட கழக பொருளாளர் சின்னப்பன் என்கின்ற பழனிசாமி தலைமையில் செயற்குழு உறுப்பினர் மாவட்ட மகளிர் அணி செயலாளர் திருமதி ரேவதி குமார் ஆகியோரின் முன்னிலையில் மாபெரும் பொதுக்கூட்டம் நடைபெற்றது. இதில் மாவட்ட செயலாளர் சி.மகேந்திரன் பேசுகையில், திமுக ஆட்சியில் தாலிக்கு தங்கம், பள்ளி மாணவர்களுக்கு மாணவியர்களுக்கு மாட்டுக்கணினி மிதிவண்டி, ரேஷன் கடைகளில் பொதுமக்களுக்கு பொங்கல் தொகுப்பு பரிசுகள் ஏமாற்றம், தமிழகம் முழுவதும் கஞ்சா போதை விற்பனை அமோகம், எங்கும் கொலை கொள்ளை அமோகம், கண்டுகொள்ளாத ஏவல் காவல்துறையினர் உடந்தை. மேலும் நமது அதிமுக ஆட்சியில் புரட்சித் தலைவர் எம்ஜிஆரின் ஆட்சி காலத்திலும் சரி, புரட்சித் தலைவி அம்மா ஜெ ஜெயலலிதாவின் ஆட்சியிலும் சரி, நமது எடப்பாடியார் ஆட்சி காலத்திலும் அனைத்து கிராமங்களிலும் பசுமை இல்லம் வீடு கட்டி கொடுத்தோம். இந்த திமுக ஆட்சியில் மூன்று ஆண்டுகளாகியும் எதுவும் கிடைக்காது. ஆகவே வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலில் அதிக அளவில் வாக்குகளை சேகரித்து நமது எடப்பாடியார் மீண்டும் ஆட்சி பெற அதிமுக நிர்வாகிகள் கடும் கடுமையாக உழைக்க வேண்டும் என பேசினார். இந்த பொதுக்கூட்ட நிகழ்ச்சியில் ஒன்றிய கழக செயலாளர்கள், பேரூர் கழக செயலாளர்கள், ஒன்றிய பெருந்தலைவர், பேரூராட்சி மன்ற தலைவர் மற்றும் துணைத் தலைவர், மாவட்ட குழு உறுப்பினர்கள், தாராபுரம் கிழக்கு ஒன்றிய கழக நிர்வாகிகள் என ஐநூறுக்கும் மேற்பட்டவர்கள் பலர் கலந்து கொண்டு பொதுக்கூட்டத்தை சிறப்பித்தனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. திருப்பூர் மாவட்டத்திலிருந்து செய்தியாளர் சாய் பிரபாகரன்.